இந்த உலகத்துல நீ ஒருத்தி இருந்த வரைக்கும் என் நிலைமை எப்படி இருந்துச்சு? நீ என்னை விட்டு போன அடுத்த நாள்ல இருந்தே இப்போ என் நிலைமை எப்படி மாறிடுச்சுன்னு நீயே பாருமா. நீ உயிரோட இருந்தப்போ நான் உன்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன்ல, அம்மா நீ மட்டும் இல்லைன்னா நான் அனாதைதான்னு நிறைய தடவை நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். ஆனா அப்ப கூட ஏன் சக்தி இப்படி அபசகுணமா பேசுற, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, ஒன்னும் ஆகாதுன்னு சொல்லி என்ன சமாதானப்படுத்தின. ஆனா இன்னைக்கு உன் புள்ள சக்தியோட நிலைமைய பாத்தியாம்மா? ஒருவேளை இதெல்லாம் நடக்க போகுதுன்னு உனக்கு முன்னாடியே தெரிஞ்சுதான் இந்த கொடுமையெல்லாம் பார்க்க முடியாதுன்னு என்னை விட்டுட்டு போயிட்டியாம்மா. என் மனசு ரொம்ப வலிக்குதும்மா. உன் மடியில படுத்து தூங்கணும் போல இருக்கு. எனக்கு வாழவே பிடிக்கலம்மா.
வணக்கம் மிஸ்டர். சக்தி, நாம என்னதான் அழுது புலம்புனாலும் நம்மள விட்டு போன உறவும் சரி, உடம்ப விட்டு போன உசிரும் சரி, மறுபடியும் திரும்ப வராது தாயி. இதுக்கப்புறம்தான் நீ ரொம்ப வைராக்கியமா இருக்கணும்.
இதுக்கப்புறம் நான் வைராக்கியமா இருந்து யாருக்கு என்ன நடக்க போகுது? என்னை பெத்த என் அம்மா உயிரோட இருக்கும்போது என்னால பக்கத்துல இருந்து அவங்கள கவனிச்சுக்க முடியல. நான் இனிமே தைரியமா இருந்தோ இல்ல வைராக்கியமா இருந்தோ யாருக்கு என்ன புண்ணியம்? என் அம்மாவே என்னை விட்டு போயிட்டாங்க.
என்னது, என்ன நடக்குது இங்க?
ஐயோ,
ஏய், போன்லாம் வச்சிருக்க, எந்திரி எந்திரி. கையில செல்போன்லாம் வச்சிருக்க, அதை கொடு.
நான் போன்ல எதுவும் பேசல, என் அம்மா போட்டோ தான் பார்த்துட்டு இருந்தேன்.
போட்டோ பார்த்துக்கிட்டு இருந்தியா? ஏய், ஹாஸ்பிட்டல் ரூல்ஸ் பிரகாரம் போனை கையில வச்சிருக்கிறதே தப்பு. ஒழுங்கு மரியாதை போனை கொடுத்துரு.
நான் போன்லாம் பேச மாட்டேன், என்னை விட்டுருங்களேன் ப்ளீஸ்.
ஒழுங்கு மரியாதை போனை கொடுத்துரு. போனை கொடு, போனை கொடுற.
விடுங்க. ஐயோ, இதுல என் அம்மா போட்டோ இருக்கு, விடுங்க ப்ளீஸ், விடுங்க.
ஏய், போனை கொடு, போனை கொடு, கொடு.
சொன்னா கேளுங்க, விடுங்க.
அதுல என் அம்மா போட்டோ இருக்க பிளேஸ் கொடுத்துருங்க.
ஹாஸ்பிட்டல் ரூல்ஸ் பிரகாரம் போனை கையில வச்சிருக்கிறது தப்பு. அதைத்தான் நாங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். உனக்கு மட்டும் என்னடி புது ரூல்ஸ்? இங்க பார், இங்க இருக்கிற மத்தவங்க எல்லாருமே ஒழுக்கமா அதை கடைபிடிக்கிறாங்க. நீ என்ன பெரிய மகாராணியா? இன்னொரு தடவை இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ண உன்னை ஒளிச்சு கட்டிடுவேன். உன்னை என்ன பண்ற பாரு. போன் இருந்தா தானே பாப்ப, நொறுக்கிறேன். இன்னொரு தடவை இந்த மாதிரி ஏடா கூடமா வேலை ஏதாவது பண்றதை பார்த்தேன் சாகடிச்சு போட்டுருவேன்.
பாட்டி,
என்ன பாக்குற?
பாத்தீங்களா, கடைசியா எனக்குன்னு இருந்த ஒரே ஆறுதல் அந்த போன்ல இருந்த என் அம்மா போட்டோ மட்டும்தான். இப்போ அதுவும் போயிடுச்சு. சொல்லுங்க பாட்டி, கடவுள் ஏன் என்னை இப்படி சோதிக்கிறாரு?